ஓம் சாந்தி. மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நம்முடைய மனம் புத்தியை எப்பொழுதும் நாம் தூய்மையாக கிளியராக வைத்துக் கொள்ள வேண்டும். உதாரணமாக டெலிபோனில் ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருந்தால் நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் தெளிவாக கேட்காது. அதே போன்று நம்முடைய மனம் புத்தியிலும் எண்ணங்கள் மூலமாக டிஸ்டர்பன்ஸ் இருந்தால் பாபா கூறுகின்ற மிகவும் ஆழமான மகா வாக்கியத்தை கவனத்துடன் கேளுங்கள். நமக்கு பிரச்சனைகள் வரும்பொழுது பாபா உதவிகளை செய்ய வேண்டும் என்று விரும்புவார். டச்சிங், அதாவது பிரேரணையை கொடுக்க விரும்புவார், சக்திகளை கொடுக்க விரும்புவார், வரதானங்களை கொடுக்க விரும்புவார், சமாதானங்களை கொடுக்க விரும்புவார். நம்முடைய மனம் புத்தி கிளியராக இல்லை என்றால் பாபா கொடுக்கக்கூடியதை கேட்ச் செய்ய முடியாது. அனைவரும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என்னவென்றால், ஏதாவது ஒரு குழந்தைக்கு பிரச்சனைகள் வரும்பொழுது பாபா மேலிருந்தே அந்த குழந்தைக்கு உதவிகளை செய்வதற்கு தயாராக இருப்பார். புத்தி லைன் கிளியராக இல்லை என்றால் பாபா கொடுக்கக்கூடியதை எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? நம்முடைய புத்தி மற்றும் மனதின் லைனை கிளியராக வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்காக நாம் ஓர் அழகான அபியாசத்தை செய்வோம். ஏதாவது பிரச்சனைகள் உருவானால் முதலில் நம்முடைய புத்தியோகம் பாபாவிடம் செல்ல வேண்டும். பாபாவிற்கு அழைப்பு கொடுப்போம். உடனே பாபா வந்து விடுவார். உங்களுக்கு எப்படிப்பட்ட உதவிகள் வேண்டுமோ அதை பாபாவிடம் கூறுங்கள். பாபா, இந்த சேவையில் இப்படி உதவி புரியுங்கள் என்று கூறுங்கள். உடனே பாபா உதவிகளை செய்வார். அழகான அனுபவங்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்து கொண்டே இருப்பீர்கள். புத்தி வீணான விஷயங்களில் அலைந்து கொண்டு இருக்கக்கூடாது. மனம் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. வீணான விஷயங்களிலிருந்து புத்தியை விலக்கி வைப்பதற்காக பாபா அழகான மகா வாக்கியத்தையும் சில பயிற்சிகளையும் கூறியிருக்கின்றார். அதன் மீது நாம் முழு கவனத்தை செலுத்துவோம். அதில் முக்கியமானது என்னவென்றால் ஐந்து சொரூபத்தின் அபியாசம். இதில் சிருஷ்டி சக்கரத்தின் முழு ஞானமும் வந்துவிடுகின்றது. சுவதர்சன சக்கரமும் வந்துவிடுகின்றது. நாம் சுயதர்சன சக்கரதாரியாக ஆகிவிடுகின்றோம். ஐந்து சொரூபத்தை நீங்கள் அனுபவம் செய்திருப்பீர்கள். நான் திரும்பவும் உங்களுக்கு கூறுகின்றேன், அனாதி சொரூபத்தை அனுபவம் செய்யுங்கள். ஆத்மாவாகிய நான் ஜோதி சொரூபமாக இருக்கின்றேன். நம்முடைய சொரூபத்தை பார்த்து கொண்டே அழகான எண்ணங்களை உருவாக்குங்கள். என்னவென்றால், நான் பரம் பவித்திர ஆத்மாவாக இருக்கின்றேன். நான் சுகத்தை வழங்கக்கூடிய ஆத்மாவாக இருக்கின்றேன். நான் அமைதி சொரூப ஆத்மாவாக இருக்கின்றேன். நான் சக்திசாலி ஆத்மாவாக இருக்கின்றேன்.
நான் அன்பு நிறைந்த ஆத்மாவாக இருக்கின்றேன். ஆத்மஸ்வரூபத்தை பார்த்து அழகான எண்ணங்களை உருவாக்கி கொண்டே இருங்கள். பிறகு ஆதி சொரூபத்திற்கு வாருங்கள். ஆதி சொரூபத்தை நினைவு செய்யுங்கள். ஆதியில் நாம் எப்படி இருந்தோம் என்பதை நினைவு செய்யுங்கள். ஐந்து தத்துவங்களுக்கு எஜமானர்களாக இருந்தோம். வைர வைடூரியங்கள் நிறைந்த மாளிகையில் வாழ்ந்து வந்தோம். அளவற்ற செல்வங்கள் நம்மிடம் நிறைந்து இருந்தது. புஷ்ப விமானத்தில் சுற்றி வந்தோம். சுகம், சாந்தி, அன்பு, ஆனந்தம் நிறைந்து இருந்தது. இதை அனுபவம் செய்த பிறகு பூஜ்ய சொரூபத்திற்கு வாருங்கள். அனைவருக்கும் விருப்பமான தேவி தேவதைகளாக இருந்தோம். அதை இமர்ஜி செய்யுங்கள். நமக்கு கோவில்களில் இன்று வரையிலும் எப்படி பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை மனக்கண் மூலம் பாருங்கள். பக்தர்கள் நம்முடைய ஜட சித்திரத்திற்கு முன்பாக சென்று எப்படி மகிமை பாடுகின்றார்கள் என்பதை பாருங்கள். நம் மூலமாக அவர்களுக்கு எப்படி உதவிகள் கிடைத்துக் கொண்டிருக்கின்றது என்பதை அனுபவம் செய்யுங்கள். நம்முடைய தரிசனத்தை கண்டுகளித்து ஒவ்வொரு ஆன்மாக்களும் அமைதியாகி விடுகின்றார்கள். அவர்களுடைய மனோ ஆசைகள் பூர்த்தியாகி விடுகின்றது. நம்முடைய சித்திரத்தை பார்த்தவுடனே மனதின் பாவனைகள் மாறிவிடுகின்றது. உண்மையை பேசுகின்றார்கள். தன்னைத்தான் உணர்கின்றார்கள். ரியலைசேஷன் செய்கின்றார்கள். உண்மையான மனதுடன் அவர்கள் செய்திருக்கக்கூடிய பாவங்களை கூறி மன்னிப்பை கோருகின்றார்கள். அப்படிப்பட்ட பூஜைக்குரிய ஆத்மாக்கள் நாம் அனைவரும் என்பதை உணருங்கள். பிறகு பிராமண சொரூபத்திற்கு வாருங்கள். தினம்தோறும் பகவானை சந்திக்கின்றோம். எப்படிப்பட்ட பாக்கியவான் ஆத்மாக்கள் நாம் அனைவரும் என்பதை பாருங்கள். பாபாவிடமிருந்து என்னவெல்லாம் கிடைத்திருக்கின்றது என்பதை பாருங்கள். அவருடைய அருகாமையில் நாம் வந்துவிட்டோம். சங்கமயுகம் என்ற அழகான சமயம் நமக்கு கிடைத்திருக்கின்றது. பாக்கியத்தை உருவாக்கக்கூடிய நேரம் நமக்கு கிடைத்துவிட்டது. பகவானின் உதவிகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். நாளுக்கு நாள் முன்னேறிக் கொண்டிருக்கின்றோம். இது போன்ற சிந்தனைகளை செய்யுங்கள். பிறகு பரிஸ்தா சொரூபத்தை அனுபவம் செய்யுங்கள். டபுள் லைட் சொரூபம், நம்முடைய சொரூபத்தை பாருங்கள். ஆத்மாவாகிய நான் பிரகாசமான சரீரத்தில் இருக்கின்றேன். இந்த ஸ்தூல உடல் பிரகாச சரீரமாக மாறிவிட்டது. நம்முடைய ஒவ்வொரு அங்கத்திலிருந்தும் பிரகாசமான கிரணங்கள் நாலாபுறமும் பரவிக் கொண்டிருக்கின்றது. நான் டபுள் லைட்டாக இருக்கின்றேன். பந்தன் முக்த் ஆத்மாவாக இருக்கின்றேன். நான் தூய்மையின் பரிஸ்தாவாக இருக்கின்றேன். இது போன்ற அபியாசத்தை செய்யுங்கள். மிகப்பெரிய சாதனைகளை செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகின்றீர்கள் என்றால் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை இந்த ஐந்து சொரூபத்தை ஒரு நிமிடத்தில் அனுபவம் செய்யுங்கள். மூணு நாளில் குறைந்தபட்சம் பன்னிரண்டு அல்லது பதினைந்து முறை அனுபவம் செய்யுங்கள். அதிகாலை நேரத்திலும் மாலை நேரத்திலும் ஐந்து நிமிடம் இந்த அனுபவத்தை செய்யுங்கள். பிறகு மூணு நாளில் ஒரு நிமிடம் அனுபவம் செய்யுங்கள். ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை. பிறகு பாருங்கள், வீணான எண்ணங்களை பற்றி சிந்திப்பதற்கு உங்களுக்கு நேரமே இருக்காது. வீணான எண்ணங்கள் என்னவென்றே உங்களுக்கு தெரியாமல் போய்விடும். உங்களுடைய வாழ்க்கை வீணானவற்றிலிருந்து முழுமையாக முக்த் ஆகிவிடும். பாபாவிடம் உங்களுக்கு அன்பு அதிகரிக்கும். பாபாவின் அன்பில் மூழ்கி விடுவீர்கள். அதை அனுபவம் செய்வீர்கள். அவருடன் நாம் இணைந்து இருக்கின்றோம். அவருடைய ஒவ்வொரு எண்ணங்களையும் நாம் கேட்ச் செய்து கொண்டிருக்கின்றோம் என்ற அனுபவங்கள் ஏற்படும். அவருடைய பிரேரணையை நாம் கேட்ச் செய்து கொள்வோம். அவருடைய உதவிகளை அனுபவம் செய்வோம். அவரிடமிருந்து சக்திகளையும் வரதானங்களையும் பெற்றுக்கொள்வோம். நடைமுறை வாழ்க்கையில் இவை அனைத்தும் அனுபவங்கள் ஆகிக்கொண்டே இருக்கும். இந்த அனுபவத்தை அனைவரும் அதிகரித்துக் கொள்ள வேண்டும். ஓம் சாந்தி.